Kavingan sekar maruthuவின் பாடல் வரியிலும் பாடிய குரலும். Kannala pesura, கனவுல எழுப்புற, முன்னால போகையில நிழலா வருகிற, தன்னால சிரிக்கிறேன் உலகை மறக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன். Kannala pesura, கனவுல எழுப்புற, முன்னால போகையில நிழலா வருகிற, தன்னால சிரிக்கிறேன் உலகை மறக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன். நிலவா வருகிற நெஞ்சில துடிக்கிற, மலரா பூக்கிற மனச சாய்க்கிற, அலையில் கரைக்கிற கடலா தழும்புற, பிழையா கவிதையில் பிறையா வருகிற, காற்றாய் நுழையிற கனிவாய் காக்கிற, ஒத்தமுடி கூந்தலில் அழகை கூட்டுற, தவணி அழகுல தாமரை பூக்குற, குளத்தின் ஊஞ்சலில் கொஞ்சி ஆடுற, குளத்தின் ஊஞ்சலில் கொஞ்சி ஆடுற. Kannala pesura, கனவுல எழுப்புற, முன்னால போகையில நிழலா வருகிற, தன்னால சிரிக்கிறேன் உலகை மறக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன். Kavingan sekar maruthuவின் பாடல் வரியிலும் பாடிய குரலும். Kannala pesura, கனவுல எழுப்புற, முன்னால போகையில நிழலா வருகிற, தன்னால சிரிக்கிறேன் உலகை மறக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன். Kannala pesura, கனவுல எழுப்புற, முன்னால போகையில நிழலா வருகிற, தன்னால சிரிக்கிறேன் உலகை மறக்கிறேன், உன்னோடு வாழவே வரமா தவிக்கிறேன். நிலவா வருகிற நெஞ்சில துடிக்கிற, மலரா பூக்கிற மனச சாய்க்கிற, அலையில் கரைக்கிற கடலா த.